ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், OK சொன்ன கேப்டன் Rohit Sharma. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ரோஹித் மற்றும் கோலி இவங்க ரெண்டு பேரும் வந்து தயாராகி வந்துட்டுருக்காங்க. virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா டீமில் வந்து ஆடுறப்ப இந்தியா இது வரைக்கும் வேர்ல்டு கப்பை வாங்கினதே இல்லை. ஏன் வந்து தோனிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேர்ல்டு கப்பு கூட வந்து வாங்காமல் தவிச்சிட்ருக்கோம். அப்படி இருக்கிறப்ப ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இப்போ கரண்ட்டாக cricket டில் வந்து பெரிய டாப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு வீரர்கள் ஒன்றா ஆடின போதிலுமே கூட வேர்ல்டு கப்பை நம்மளால் வந்து வாங்க முடியலை. அந்த ஒரு கோவம் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து T20 world கப்லேயே வந்து ஆடுறாங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து இன்ஜரிலாம் ஆகாமல் இருந்தார் அப்படின்னா அவர் தலைமையில் தான் இந்நேரம் இந்தியா வந்து T20 world cup வந்து சந்திச்சிருப்பாங்க. ஆனால் வந்து பாண்டியா அடிக்கடி வந்து இன்ஜரி ஆயிடுறாரு. அதனால வந்து அவர்கிட்ட அவர் பொறுப்பில் வந்து விட முடியல. அதனால் ரோஹித் சர்மாவே வந்து T20யும் வந்து லீட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன காரணத்தினால தான் இவங்க ரெண்டு பேரும் ஆடுறாங்க. இப்போ இதில் வந்து ஓப்பனிங் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஜென்ரலாக வந்து ஜெய்ஸ்வால், rohit sharma இவங்க ரெண்டு பேர் தான் ஆடுவாங்க. ஆனால் இந்த நடந்து முடிந்த IPL தொடரில் virat kohli ரொம்ப அபாரமாக செயல்பட்டிருக்காரு. ஆரஞ்சு கேப்பை வந்து வாங்கியிருக்காரு. ஓப்பனிங் கிளம்பிறங்கி சூப்பராக வந்து ஆடிருக்காரு. நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து வச்சிருக்காரு. அதனால virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேருமே வந்து ஓப்பனிங் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி பல முன்னாள் வீரர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த முடிவுக்கு வந்து rohit sharma வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ சம்மதம் தெரிவித்ததோட மட்டும் இல்லாமல் ஒரு செஷன் படி தான் பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் வந்து நெட் ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதில் வந்து ரோஹித் மற்றும் கோலி இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றாவே பார்த்தீங்கன்னா நெட் வலைப்பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதில் வந்து நல்ல ஷாட்ஸ் வந்து பல ஷாட்ஸை ரெண்டு பேருமே வந்து ஆடிருக்காங்க. கரண்ட்டாக ரெண்டு பேருமே அவங்களுடைய ஃபார்ம் வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்த IPL நடந்து முடிந்த சீசனில் மும்பை சரியாக ஆடலனாலுமே கூட ரோஹித் வந்து நல்லா ஆடியிருக்காரு. அப்போ வந்து ரோஹித் மற்றும் கோலி ரெண்டு பேரும் ஃபார்மில் இருந்து ரெண்டு பேரும் ஓப்பன் ஆடினாங்க அப்படின்னா அது இந்தியாவுக்கு வந்து சம பலமாக இருக்கும். நன்றி.